ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை. உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாகவும் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர். அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்குரியவை. திருப்பாடல் 66 1 முதல் 5 முடியுள்ள வார்த்தைகள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவர் தெய்வமே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதித்து பாடுகிறோம், உம்மை ஆராதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைப்பதற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, ஐயா, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை நாங்கள் இருப்பது போல எங்களை அன்பு செய்கிற ஒரு தெய்வம், ஒரு மனிதர் இந்த உலகத்துல ஒருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொண்டீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாமல் உடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டீரே, உமக்கு நன்றி அப்பா. உலகமும் உலகத்திற்குரியவைகளையும் பாவமும் பாவத்திற்குரியவர்களும் எங்களை அணுகாதபடி, எங்களை தீண்டாதபடி, எங்களை சுற்றிலும் உம்முடைய ரத்த கோட்டை எங்களுக்கு பாதுகாப்பாய் வைத்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு எதிராக உருவான எல்லா ஆயுதங்களையும் நீர் வாய்க்காமலே போகச் செய்ததற்காக நன்றி. உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் விடுதலை அனுபவிக்கும்படி, சுகத்தை அனுபவிக்கும்படி, அப்ப ஆற்றலை அனுபவிக்கும்படி, இன்றைய நாளுக்குரிய போராட்டங்களை சந்திக்கும்படி, இந்த நாளுக்குரிய எதிர்பட்ட எல்லா இன்னல்களிலும் இடையூறுகளிலும் உம்முடைய பிரசனத்தை உணரும்படி அப்பா நீர் கொடுத்த பரலோக வல்லமைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய தூதர்களை எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று காக்கச் செய்தீரே. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா உம்முடைய தூதர்கள் எங்கள் கால்களை தாங்கி கொண்டதுபடினால அப்பா நாங்கள் காலடி சறுக்கி விழுந்த பொழுதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததுனால நாங்கள் நிலை குலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளில் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடு, விண்ணக கூட்டத்தினரோடு, அப்பா புனிதர்களோடு, மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து, தாய் கன்னி மரியாளோடு இணைந்து, உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி யாவற்றோடும் இணைந்து நீர் பரிசுத்தர் ஐயா, நீர் பரிசுத்தர், உமை போல உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆராதிக்கும் பொழுது, நாங்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, எங்களுக்குள் இருக்கிற எல்லா கட்டுகளையும், எங்களுக்குள் இருக்கிற பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா தீயோனின் ஆதிக்கங்களை நீர் முறியடித்து, எல்லா எரிகோ கோட்டைகளையும் நிர்மூலமாக்கி, எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றி அப்பா நீர் விடுதலையை கட்டவிழ்த்து விடுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே வாழுகிற, எங்கள் நினைவாகவே இருக்கிற உம்முடைய பிரசன்னம் அப்பா நன்றி சொல்லி உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையினாலே எங்களை நிரப்பி, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலே எங்களை நிரப்பி அப்பா எங்களுக்குள் இருக்கிற நீர் பெரியவர் என்பதை நாங்கள் உணரும்படி செய்கின்றீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, இதோ உம்மை சிலுவையில் அறைந்து நீர் மடிந்த பொழுது, நீர் இறந்த பொழுது எல்லாம் முடிந்து விட்டது என்று உம்முடைய சீடர்கள் அவரவர் வேலையை பார்க்க கிளம்பி போய்விட்டார்கள். இந்த நிலையில்தான் உயிர்த்த நீர் அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றீர். என் நற்செய்தியிலும் கூட திபேரிய கடல் அருகே உம்முடைய சீடர்களுக்கு மூன்றாம் முறையாக தோன்றுகின்றதை நாங்கள் வாசிக்கின்றோம் ஐயா. நீர் மெய்யாகவே உயிர்த்து விட்டதை உணர்த்தும் விதமாக இதோ அவர்களோடு கூட சேர்ந்து உணவு உண்கின்றீர், அவர்களை நம்பிக்கையில் உறுதிப்படுத்துகின்றீர். உம்முடைய சீடர்களை நம்பிக்கையில் உறுதிப்படுத்திய பிறகு அவர்கள் யாருக்கும் அஞ்சாமல் உம்மை பற்றி அறிவிக்கின்றார்கள். இன்றைய முதல் வாசகத்தில் தலைமை சங்கத்தார் திருத்துதர்களிடம் உம்மை பற்றி அறிவிக்க கூடாது என்று சொன்னாலும் கூட அவர்கள் உம்மை பற்றி துணிவோடு அறிவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசுவால் அன்றி அப்பா விண்ணிற்கும் மண்ணிற்கும் இயேசு நாமத்தினால் அன்றி வேறு எந்த நாமத்தினாலும் வேறு எவராலும் மீட்பு இல்லை என்று சொல்லி அப்பா வைராக்கியத்தோடு பகிரங்கமாய் விடுதலையோடு சுதந்திரத்தோடு தைரியத்தோடு எடுத்துரைக்கிறார்கள். அப்பா, உம்மை யூதர்கள் புறக்கணித்தார்கள், ஆனால் கடவுளாகிய தந்தை பிதா உம்மை மூளைக்கல்லாக உயர்த்தினார். இனி நாங்கள் பதிலுரை பாடலாக பாடக்கெட்ட திருப்பாடல் 118 யாரால் எப்போது பாடப்பட்டன என்பது பற்றிய சரியான குறிப்புகள் இல்லை என்றாலும் நீரே மூளைக்கல்லாக உயர்த்தப்பட்டிருக்கிறீர் என்ற செய்தியை முன்னறிவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர்தான் எங்களுக்கு மீட்பினை வழங்குகின்றவர் என்ற உண்மையான ஆழத்தை ஆப்பா நாங்கள் உணர்ந்தவர்களாய் உம்மை பற்றி மற்றவர்களுக்கு மிக துணிவோடு அறிவிக்கக்கூடிய இதோ அழைப்பை இன்றைய நாளில் உம்முடைய சீடர்களின் வழியாக எங்களுக்கு கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய காலகட்டங்களில் உம்மை பற்றி நாங்கள் பகிரங்கமாய் எடுத்துரைப்பதற்கு ஒரு விசேஷித்த தைரியமும் வல்லமையும் அவசியமா இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் உம்முடைய நாமத்திற்காக எழுகிற ஒரு ஒரு மனிதர்களை சுற்றிலும் திகிலும் பயங்கரமும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உம் நாமத்தின் பொருட்டு அநேகர் உயிரை இழக்கக்கூடிய அளவுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் சகிக்க வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. பொல்லாத இந்த உலகத்துல இறுதி நாட்கள்ல உம்முடைய நாமத்திற்காக நாங்கள் துன்பப்படும் வேளையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு கொடுக்காமல் வைராக்கியமாய் இயேசு என்ற நாமத்திற்காக அவர்கள் வதைக்கப்பட்ட பொழுது அப்பா சுதந்திரத்தோடு தைரியத்தோடு விடுதலையோடு உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு உம்முடைய நாமத்திற்காக வேதனைப்பட்டதற்காக மகிழ்ச்சியோடு அப்பா அதோ அந்த தலைமை சங்க கூட்டத்தை விட்டு வெளியேறின அப்போஸ்தலர்களைப் போல அந்த தொழுகை கூட்டத்தை விட்டு மகிழ்ச்சியோடு இயேசுவுக்காக துன்பப்படுகிறோம் என்ற உணர்வோடு வெளியேறின அப்போஸ்தலர்களைப் போல உம் நாமத்திற்காக எல்லா விதமான துன்பங்களையும் துயரங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சகிக்கக்கூடிய தேவையான வல்லமையை உம்முடைய பரலோக ஆற்றலை நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, அதிலும் ஒரு உண்மையுள்ள சீடத்துவ வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் என்றால் உமக்கு சாட்சி மிகுந்த வாழ்க்கை, உம்முடைய வார்த்தைக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை, உம்முடைய கட்டளைகளுக்கு பிரமாணிக்கமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மடிய வேண்டும், ஒவ்வொரு நாளும் நாங்கள் சாக வேண்டும், எங்கள் மாம்சத்துக்கு எங்கள் சுயத்துக்கு மடிய வேண்டும், இந்த உலகத்திற்கு ஊனியல்புக்கு மடிய வேண்டும். எங்களுக்கு எதிராக எழுகிற போராட்டங்களை கண்டு அஞ்சாமல் நடுங்காமல் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் என்ற உறுதியான அசைக்க முடியாத விசுவாசத்தோடு எங்கள் கண்களை உன் மீது பதிய வைத்து விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு நாங்கள் ஓட வேண்டும் என்பதை இன்றைய நாளில் எங்களுக்கு தெளிவாய் நீர் எடுத்துக் கூறுகிறீர். இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் என்ற ரோமியர் 10:9 வசனத்தின் பிரகாரம் ஐயா எங்கள் நாவினால் உம்மை அறிக்கையிட்டு எங்கள் உள்ளத்தால உம்மாலன்றி வேறு ஒருவராலும் எங்களுக்கு விடுதலை இல்லை என்ற விசுவாசத்தை நாங்கள் உணர்ந்து அறிக்கையிட்டு அப்பா நாங்கள் விடுதலை பெறுவதோடு நாங்கள் மீட்பு பெறுவதோடு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளும் எங்கள் அருகாமையில் இருக்கிற எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எங்களோடு உடன் பயணிக்கிற எங்கள் அலுவலகத்தில் எங்களோடு வேலை பார்க்கிற அப்பா மதத்தை சாராமல் மொழியை சாராமல் இனத்தை சாராமல் எல்லாரும் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், எல்லாரும் மீட்பு பெற வேண்டும், உலகம் உம்மை அறிகிற ஞானத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்ற உணர்வோடு கூட அப்பா நாங்கள் உமக்காய் ஓட உம்முடைய நாமத்தை அறிக்கையிட ஒரு பலத்த விசேஷித்த அபிஷேகத்தை எங்களுக்கு தரும்படி இந்த ஜபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் தரும்படி உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பார்வோனின் படைகள், எங்கள் விசுவாச வாழ்க்கைக்கு எதிராக, எங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராக ஆண்டவரே எழும்பி நிற்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், மறைந்து மறைந்து ஒளிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா பார்வோனின் படைகள், எகிப்திய படைகள், கோலியாத்து படைகள் நிர்மூலமாக்கப்பட்டு அப்பா எங்களுக்காக போராடுகிறவர் உம்முடைய நாமத்தில் நாங்கள் ஜெயம் எடுக்க, உம்முடைய நாமத்தில் நாங்கள் வெற்றி பெற, சாத்தானின் கோட்டைகளை முறியடிக்க தேவையான பரலோக இந்த வேளை எங்களை நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பேற்பட்ட பரலோக வல்லமையினால் உம்முடைய பிரசன்னம் நிரப்புவதாக. குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்கள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், வியாதிகள் ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் உடலோடு உள்ளத்தோடு ஆவியோடு சுற்றுப்புறங்களோடு வேலை செய்கிற இடங்கள் உள்ள மனிதர்களோடு எங்களுக்கு எதிராக எழும்பி எங்களுக்கு எதிராக செயலாற்றி கொண்டிருக்கிற எல்லா தீய ஆவிகளோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரியையும் இந்த இரவு வேளையில உம்முடைய பிரசன்னம் நிரப்புவதாக. எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தம் அப்பா ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் தனிப்பட்ட இருதயங்களிலும் ஊற்றப்படுவதாக. ஆட்டுக்குட்டியாருடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் விடுதலை உண்டாவதாக. ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் உடைய ஆவியானவர் அசைவாடுவாராக, விடுதலையை கட்டவிழ்த்து விடுவாராக. குடும்பங்களில் சமாதானம் உண்டாவதாக. இறந்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டிலே நித்திய சமாதானம் உண்டாவதாக. மருத்துவமனையில வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. அன்னை மரியாளும் சூசையப்பரும் எல்லா புனிதர்களும் புடை சூழ்ந்து வந்து மரண வேளையில உடனிருப்பார்களாக. இறந்து போயிருக்கிற ஆத்துமங்கள் உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, எங்கள் திருத்தந்தைக்காக உம்முடைய பாதத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாள்ல மண்டை வந்து சேர்ந்திருக்கிற எங்கள் திருத்தந்தை உம்மை முகமுகமாய் பார்க்கும்படி, எங்கள் தாய் திருச்சபைக்காக பரிந்து பேசும்படி விண்ணக கூட்டத்துல புனிதர் கூட்டத்தில் அவரை சேர்த்துக் கொள்வீராக. தொடர்ந்து எங்கள் தாய் திருச்சபையை உம்முடைய மனவாட்டியாம் எங்கள் தாய் திருச்சபை வழி நடத்த அப்பா உமக்கு உகந்த ஒரு ஊழியரை, உமக்கு உகந்த ஒரு திருத்தந்தையை, நீர் விரும்புகிற ஒரு திருத்தந்தையை நீர் எங்கள் தாய் திருச்சபையில் அமர்த்துவீராக. பேதுருவுடைய இடத்துல நீர் அமர்த்தி அப்பா உம்முடைய மனவாட்டியை தொடர்ந்து நீர் உம்முடைய தூய ஆவியானுடைய வழிநடத்துதலின் பிரகாரமாகவே அப்பா உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே வழிநடத்துவீராக. எல்லா விதமான தீங்கிற்கும், எல்லா விதமான உலகத்தின் போராட்டத்திற்கும், எல்லா விதமான சாத்தானுடைய நய வஞ்சங்களுக்கும் அப்பா உம்முடைய மனவாட்டியம் திருச்சபை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக, பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா, அப்படியாக இந்த இரவுவேளை இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம், உம்முடைய அப்பா உம்முடைய அருள், உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைவாய் தங்குவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்றுக்கொள்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஒளியை பெற்றுக்கொள்வார்களாக. நிம்மதியான உறக்கத்தை இந்த உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.